Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silks தான். நம்ம Lucky Silks எங்க இருக்கு அப்படின்னா கோயம்புத்தூர் லொக்கேட்டா இருக்கு. நம்ம ஷாப்பை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் மேலே ஆஃபர் கொடுத்துட்டே இருப்போம். இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர்ல தான் கொண்டு வந்திருக்கேன். அமேசிங்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே 1000 எபோவ் உள்ள சாரீஸ், அதாவது சாஃப்ட் சில்க் முதல் கொண்டு ஒரு அழகான கலாஞ்சலி சாரிலேருந்து ஒரு காட்டன் சாரீ, இக்கத் சாரீ எல்லாமே டோட்டல் எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபரோட கொண்டு வந்திருக்கேன். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 595 கொண்டு வந்திருக்கோமா. சான்ஸ்லெஸ் ஐட்டம். உங்களுக்கு ஷிப்பிங் முதற்கொண்டு உங்களுக்கு ஃப்ரீ பண்ணி கொடுத்தேன். இந்த ரேட்டுக்கு மறுபடியும் வருமானு கேட்டிங்கன்னா கொஸ்டின் மார்க் தான், கண்டிப்பாக வராது. அதனால இப்போ வீடியோ நான் அப்லோட் பண்ணுறப்ப டக்கு டக்குன்னு என்னெல்லாம் யாருக்கெல்லாம் என்னெல்லாம் வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் சாரி அவைலபிள் கிடைக்காது. ஏன்னா நான் போடுறது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ், அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தர் டக்குன்னு புக் பண்ணிட்டாங்கன்னா இன்னொரு ஆளுக்கு அது கிடைக்காது. அதனால தான் திருப்பி திருப்பி சொல்றேன், சீக்கிரமா டக்குன்னு நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ரெகுலரா 12 மணிக்கு அப்லோட் பண்ணுவோம், பகல் 12 மணிக்கு. அதனால நீங்க டக்குன்னு அதை வாட்ச் பண்றதுக்கு உங்களுக்கு சௌரியமா இருக்கும். அதனால வீடியோ டைமிங் உங்களுக்கு சொல்லிட்டேன். அது போக இன்னொரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நான் சொல்லணும். ஒரு 3 டேஸ் வந்து மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மார்னிங் மட்டும் தான் வீடியோ வரும். ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வீடியோ வராது. ஏன்னா கொஞ்சம் பர்ச்சேஸ் விஷயமா வெளியே போக வேண்டி இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ மட்டும் தான் ஒரு நாளைக்கு வரும். அதையும் உங்களுக்கு இப்போ நான் தெளிவுபடுத்திக்கிறேன். இப்போ வாங்க வீடியோல போய் ஒரு சரியா சூப்பர் சூப்பர் அழகான சாரியெல்லாம் நம்ம பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். இங்க பாருங்க, நான் ஃபர்ஸ்ட் காமிச்சதை பாருங்க, மீனா கலாஞ்சலி தான் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது. ஒரு சாஃப்ட் சில்க்ல ஒரு சூப்பரான ஒரு எம்போஸ் டிசைன்ல இப்படி ஒரு மீனா கலாஞ்சலி வந்து பாத்தீங்கன்னா நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா குறைஞ்சது நான் இப்பவும் சொல்றேன், மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா 1150க்கு மேலே தான் நீங்க எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனா நம்ம ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 595 தான் உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு லினன்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு ஐஸ்வர்யா சில்க் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் லினன்ல. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ சூப்பரான ஒரு சாரி, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்கு, அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு காட்டன்ல ஒரு பிரைடல் காட்டன்ல கொடுத்துருக்காங்க. அங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. 1350 MRP. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க சாரி. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு காட்டன் வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பா நம்ம ஷாப்புக்கு தான் நீங்க வரணும். ஒரு ரொம்பவே ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான டிசைனு. இங்க பாருங்கம்மா, அதாவது அட்டகாசமான ஒரு கலெக்ஷனே சொல்லலாமா. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஷாப்ல எங்கேயுமே நீங்க வாங்க முடியாது. ஃபுல்லாமே ஈக்கத்திலே உங்களுக்கு டிஷ்யூ பார்டரோட கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருப்பாருங்க பார்டர் பாருங்க, டிஷ்யூ பார்டர். பல்லு பாருங்க, செம ரிச்சான ஒரு பல்லு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம கிளாஸான ஒரு பல்லு. டிசைன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். பிளவுஸுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதனால சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு, இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்ப அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான கலரு, பியூர் ஹேண்ட்லூம்ஸ் காட்டன். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஜக்கார்ட் காட்டனு. நீங்க இதை எடுக்கணும் அப்படின்னா 1350 ரூபா அந்த ரேஞ்ச் வரும். ஆனா நம்ம ஷாப்ல வெறும் 595 கொடுத்துட்டு இருக்கோம். அடிச்சு நொறுக்கப்பட்ட விலையில கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா உங்களுக்காக மட்டும்தான், அதையும் ஓப்பனா சொல்லிடுறேன். வீடியோ போட்டு ஒரு 1 ஹவர்லேயே சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால வீடியோ வந்தோடனே நீங்க அன்னைக்கே வந்தாங்க கூட ஏதாவது நீங்க பிடிச்ச கலர் கிடைக்காட்டி கிடைச்ச கலர் எப்படியாவது நீங்க வாங்கிட்டு போயிடலாம். ஆனா நீங்க 2 டேஸ் 3 டேஸ் கழிச்சு வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த சாரி அவைலபிள் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். அதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க்கு, ஒரு பார்டர்லெஸ்ல ஒரு அழகான ஒரு சாஃப்ட் சில்க் தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு எல்லோ கலரு, மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு கலர்னே சொல்லலாம். இவ்வளோ அழகா இருக்கு கலரு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலரு. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. இங்க பாருங்க எவ்வளவு ஃபேன்சியா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கிரீன் கலர்ல உங்களுக்கு பார்டர்லெஸ்ல ஒரு அருமையான சாஃப்ட் சில்க். இது வந்து பாத்தீங்கன்னா பல்லு, பிளவுஸ் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு கலரு. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. சூப்பரான ஒரு பிளாக் கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர். இந்த கலரை பொறுத்தவரை எல்லாத்துக்குமே ஒரு பிடிச்ச மாதிரி கலர்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு அழகான ஒரு கலரு. இதுவுமே கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும் இந்த சாரிக்கு. இதை ஜக்கார்டு பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. யாருக்கு இந்த சாரி போகுதுன்னு தெரியல. ரொம்ப ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 595 இந்த ரேஞ்ச் தான் வரும். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு காட்டனு, மெர்சிடிசி காட்டன் சொல்லுவாங்க. செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கும். கொஞ்சம் ரிச்சா வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டவங்களுக்கு கண்டிப்பா இந்த காட்டன் எடுத்துக்கோங்க. அது சம்மர் டைமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கெல்லாம் இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலரு. அடுத்தது பாருங்க கிரீன் கலரு. இதுவுமே காட்டன் தான். ஏன் காட்டன் போடுற அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ சம்மருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் நிறைய பேர் விரும்புறாங்க. அதுவும் கொஞ்சம் ஃபங்க்ஷன் கட்டுற மாதிரி காட்டன் கொடுங்க, பட்ஜெட் வைஸ்ல எனக்கு கொடுங்கன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இப்போ அவங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு இந்த காட்டனை கொண்டு வந்திருக்கேன். ஆஃபர்ல எப்பண்டா வரும் அப்படி பார்த்து பார்த்து உங்களுக்காக வெயிட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இந்த சூப்பரான ஒரு காட்டனு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லா கலர்ஸுமே நம்மள்ட்ட பொறுத்தவரையும் சூப்பரா இருக்கும். பாருங்க செம்ம அழகான ஒரு கலரு, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டிசைனு, குவாலிட்டி எல்லாமே மஸ்ட். ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது பாருங்க சூப்பரான ஒரு ஹேண்ட்லூம் காட்டன் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அதே இதுலேயே உங்களுக்கு அழகான ஹேண்ட்லூம் காட்டன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் ஜரி வந்து பார்த்தீங்கன்னா த்ரெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஆன்டிக் ஜரி மாதிரி ஒரு சூப்பரான த்ரெட்ல கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அந்த டிசைனே பாருங்க எவ்வளவு யூனிக்கா இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்பவே ஒரு ஃபேன்சி டிசைனே சொல்லலாம். காட்டன் சாரி பொறுத்தவரையும் ரொம்பவே அழகா இருக்கும். இதை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான சாஃப்ட் சில்க் வந்துருச்சு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. 1650 ரூபா இந்த சாரி ஒரிஜினல் ப்ரைஸு. நீங்க எங்க வேணாலும் கொண்டு போய் விசாரிச்சு பார்த்துக்கலாம். இங்க பாருங்க நம்ம கிட்ட மட்டும்தான் இந்த சாஃப்ட் சில்க் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 595 ரூபா கொடுத்துட்டு இருக்கேன். இதெல்லாம் வந்து 1500க்கு மேல வரும். ஏன் அப்படின்னா டபுள் வார்ப்பு குவாலிட்டி, அதனால கண்டிப்பா எல்லா இடத்துலயும் அந்த ரேட்டு தான் வரும். இங்க பாருங்க அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க. சூப்பரான ஒரு கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. செம்ம கிளாஸான ஒரு கலரு. நல்ல ஒரு அழகான ஆரஞ்சு கலருக்கு ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலரு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான டபுள் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க.
ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. டபுள்ல ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு எல்லோ கலர்ல பல்லு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீச் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான கலரு. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு கலர்ஸே வந்துருச்சு. ஸோ பியூட்டிஃபுல். இங்க பாருங்க, ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு கலர் காம்பினேஷன் இது. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லா கலெக்ஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்க்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு ஃபிளாரல்ல மீனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலாஞ்சலியில கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா மிஸ் பண்ணாத ஒரு சூப்பரான ஒரு ஐட்டம்னே சொல்லலாம் இதை பொறுத்த வரையும். எப்படி இருக்கு பாருங்க கலெக்ஷனு. ஸோ அருமையான கலெக்ஷனு. இத்தனை நாள் நம்ம பர்ச்சேஸ் பண்றோம். ஜஸ்ட் 595ல இவ்வளோ ஒரு அழகான டிசைன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நம்ம ஷாப்பை விட்டு அவர் எங்கேயுமே கிடைக்காது. இங்க பாருங்க, கலர்ஸ் எல்லாம் பாருங்க, ஒவ்வொரு கலரும் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. செம்ம யூனிக்கான ஒரு கலரு. பாருங்க எப்படி இருக்குன்னு. அருமையான டிசைன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஜஸ்ட் 595க்கு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு டிசைன்ஸ் கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதனால கண்டிப்பா வேணா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, எல்லோ கலரு. ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்ச கலர்னே சொல்லலாம் பொறுத்த வரையும். அருமையான ஒரு எல்லோ கலர்ல கொடுத்துருக்காங்க. அங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன், ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இது எது வேணுமோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன். அழகான கலரு. இந்த கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு. ஸோ பிடிச்ச மாதிரி ஒரு கலரு. இஷ்டத்துக்கு எது வேணாலும் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். எல்லாமே அழகான கலர்ஸ் தான் நம்ம போட்டுட்டு இருக்கோம். எந்த கலருமே நீங்கள் மிஸ் பண்ண முடியாது. இந்த அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான கிரீன் கலரு. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. அருமையான ஒரு கலர். கிரீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பீச் கலரு. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகான ஒரு க்யூட்டான ஒரு கலர்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. கிரீன் வித் ஒரு அழகான ஒரு பிங்க் காம்பினேஷனு. ஸோ இதெல்லாம் ரேர் காம்பினேஷனு. நான் காமிக்கிற டிசைன்ஸ் ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்காக இருக்கும். கலெக்ஷனும் சரி டிசைனும் சரி அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதனால கண்டிப்பாக சீக்கிரமாகவே ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் சாரீஸ் அவைலபிள் கிடைக்காது. அதையும் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். இங்க பாருங்க, மீனாலேயே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு மீனால ஆல் செல்ஃப் ஜக்கார்ட் சாரீ கொடுத்துருக்கோம். ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே ஒரு அழகான ஒரு சாரினே சொல்லலாம். அவ்வளோ ஒரு க்யூட்டான ஒரு சாரீ. ஜஸ்ட் 595 கொடுத்துட்ருக்கோம். சான்ஸ்லெஸ் ஐட்டம். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சாஃப்ட்ல இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்கம்மா. பியூர் சாஃப்டி, செம்ம கிளாஸான ஒரு கலர் தான். எப்படி இருக்கு பாருங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். அதை ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்கு. அதான் ஆச்சரியம். இது விலை ஜாஸ்தி இருக்கனால அது ஒரே ஒன்று மட்டும் தான் இருக்கனால அப்படியே அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆஃபர்ல இந்த ஒரு பீஸ் தான் இருக்கு. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான சாரீ கிரே வித் ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு. ஸோ இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு கலெக்ஷனு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லா கலெக்ஷனுமே சூப்பரா இருக்கு. எதுவுமே நீங்க மிஸ் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாமே அழகா இருக்கு. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாம ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான பிளாக் கலரு. ஸோ சூப்பரான ஒரு பிளாக் ஒயின். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒரு அருமையான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நான் போட்டு முடிச்சுட்டேன். இப்போ இதில் எந்த கலெக்ஷன்ஸ் வேணுமோ தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்கு டக்குன்னு புக் பண்ணினா saree கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக கிடைக்காது. அதை ஓப்பனாக உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேற கலெக்ஷனோட கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் பயாஸ்.